Welcome to Vinoz Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mutton கொழுப்பில் வந்துட்டு ஒரு சூப். இந்த சூப் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த இருமல், சளி அந்த தொந்தரவு இருக்கிறப்ப இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது இந்த பனி கிளைமேட்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கு நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mutton கொழுப்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எவ்வளோ தேவையோ கொழுப்பு மட்டும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எலும்பு கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2 பல்லு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, கொத்தமல்லி கருவேப்பிலை தழை, ஒரு தக்காளி, வெங்காயம் ஒரு பாதி இருந்தால் போதும். இங்கே பார்த்தீங்கன்னா சோம்பு, ஜீரகம், மிளகு, மஞ்சள் தூள், உப்பு. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதை நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் நம்ம இந்த அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, அதை எடுத்து வச்சுருக்க வெங்காயம் ஒரு பாதி, தக்காளி கொஞ்சமாக இருந்தால் போதும், இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம், சோம்பு, இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒரு குக்கரை வச்சுட்டு அந்த கொழுப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த வாஷ் பண்ண கொழுப்பு வந்துட்டு இந்த குக்கரில் போடுறோம். கூட வந்துட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி. இதில் நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்துட்டு ஆட் பண்ணுறோம். மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் நல்லாவே தண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா சூப் தான், தண்ணி கொஞ்சம் நல்லாவே வச்சுக்கலாம். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கு இல்லைங்களா, முதல் தண்ணி இல்லாமல் ரெண்டாவது டைம் இல்லை மூணாவது டைம் அரிசி களைவோம்ல, அந்த தண்ணியை நீங்கள் சேர்த்துக்கிட்டாலும் இன்னும் நல்லா இருக்குங்க. இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா தண்ணி நிறையவே வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. குக்கரை மூடிட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. விசில் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்குது. உங்களுக்கு வேணா ஒரு 4-5 விசில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை தழை நம்ம போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். நல்லா சூடான டேஸ்டியான mutton கொழுப்பு சூப் வந்து ரெடி. இது இந்த பனிக்காலத்துக்கு மழை காலத்துக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் அடிக்கடி செஞ்சு இது கொடுக்கலாம். இதில் இந்த மிளகு சீரகம்லாம் சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா சளி தொந்தரவும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.